Tamil Astro channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்களோடு இணைந்திருப்பதற்கு நன்றி. இன்றைய தினம் 12 ராசிகளுள் எந்த ராசிக்கு சந்திராஷ்டமம் என்பதை காண்போம். சந்திராஷ்டமம் என்பது எப்பொழுதெல்லாம் சந்திரன் ஒரு குறிப்பிட்ட ராசியில் சஞ்சரிக்கிறாரோ அப்பொழுதெல்லாம் சம்பந்தப்பட்ட ஜாதகருக்கு அறிவுத்திறனும் மனோபலமும் குறைய வாய்ப்பு உள்ளது. எனவே சந்திராஷ்டம தினங்களில் அறிவுத்திறன் குறைவதால் அத்தகைய நேரங்களில் முக்கிய விஷயங்களில் நாம் தவறான முடிவு எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிக அளவில் உள்ளன. எனவே சந்திராஷ்டம தினத்தில் தேவையின்றி யாரிடமும் வீண் வாக்குவாதம் செய்யக்கூடாது என்றும் சுபகாரியங்கள் ஈடுபடுவதை சற்று தள்ளி வைக்க வேண்டும் என்றும் முக்கிய முடிவுகளையும் ஆலோசனைகளையும் சம்பந்தப்பட்ட ராசிக்காரர்களுக்குரிய நபர்கள் எடுத்தல் கூடாது என்றும் ஜோதிட நூல்கள் கூறுகின்றன. மேலும் சந்திராஷ்டம தினங்களில் முந்தைய தினம் பிந்தைய தினம் ஆக மொத்தம் 3 நாட்கள் மிகவும் கவனமாக செயல்பட வேண்டும். இன்றைய நாள் 25/3/2019. 12 ராசிகளில் எந்த ராசிக்கு சந்திராஷ்டமம் என்று பார்த்தால் மேஷராசி அன்பர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம நாளாக அமைகிறது. இந்த நாளில் மேஷராசி அன்பர்கள் சற்று நிதானத்துடனும் கவனத்துடனும் செயல்படுவது நல்லது. நன்றி.